பல நேரம் ஓட்டலில் தங்குவது உண்டு. அப்படி தங்கும் பொழுது யாராவது போர்வையை இழுத்தாலோ அல்லது வராண்டாவில் யாரோ நடப்பது போல் சத்தம் கேட்டாலோ எப்படி இருக்கும்? இந்த ஓட்டல்களில் நீங்கள் தங்கினால் அது போன்ற அமானுஷ்ய அனுபவங்களை நீங்கள் காணலாம். ராஜ் கிரண் ஹோட்டல், லோனாவாலா. மும்பைக்காரர்களை மிகவும் கவர்ந்த ஓட்டல் இது. ஆனால் லோனாவாலாவில் உள்ள ராஜ்கிரண் ஹோட்டலில் தங்கியவர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள். இந்த ஓட்டலில் தரைத்தளத்தில் ரிசப்ஷனுக்கு பின்னால் உள்ள அறையில் பேய் நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அறையில் தூங்குபவர்கள் போர்வையை யாரோ நடுராத்திரி இழுப்பது போல இருக்கிறதாம். மேலும் இங்கு தங்குபவர்கள் நள்ளிரவில் நீல நிறத்தில் ஏதோ ஒரு உருவத்தை காண்கிறார்களாம். ஓட்டல் நிர்வாகம் இந்த அறையை தங்குபவர்களுக்கு கொடுப்பதை நிறுத்திவிட்டது. பிரிஜ் ராஜ் பவன். ஒரு காலத்தில் ராஜஸ்தான் அரச குடும்பத்தின் வீடாக இருந்த இங்கு மேஜர் சார்லஸ் பர்டனின் ஆவி உலவுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் கலகத்தின் பொழுது பர்டன் தனது குடும்பத்துடன் இங்கு தங்கியிருந்தார். அப்பொழுது நடந்த சண்டையில் பர்டனும் அவரது இரண்டு மகன்களும் கொல்லப்பட்டனர். அவரது உடல்கள் அங்கேயே புதைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அங்கு தங்கியிருந்த மகாராணி தான் அடிக்கடி மேஜர் பர்டனை தனது கையில் தடியுடன் நடப்பதை பார்த்ததாக கூறுகிறார். வேலை நேரத்தில் அங்கு தூங்கும் காவலாளியை அவரது ஆன்மா அறைகிறதாம். இங்குள்ள காவலாளிகள் மேஜருக்கு பயந்து இரவில் சிகரெட் குடிப்பதோ தூங்குவதோ இல்லையாம். Morgan House Lodge, Kalimpong. Morgan House மேற்கு வங்காளத்தில் உள்ள கலிம்போங்கில் அமைந்துள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டுள்ள இங்கு பல அமானுஷ்ய நிகழ்வுகள் நடந்துள்ளது. ஜார்ஜ் மார்கன் என்ற பிரிட்டிஷ்காரரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கட்டப்பட்ட இங்கு அவரது மனைவியின் ஆவி அனைவரையும் பயமுறுத்துகிறது. இங்கு தங்கிய பலரும் மார்கனின் மனைவியின் நடை சத்தத்தை கேட்டுள்ளனர். சில சமயம் அவரது உருவம் தென்பட்டதையும் கூறுகிறார்கள். தாஜ் ஹோட்டல், மும்பை. இந்தியாவின் பிரபலமான ஹோட்டலான இங்கு இந்த ஹோட்டலை கட்டிய டபிள்யூ ஏ சேம்பர்ஸ் அவர்களின் ஆன்மா உலவுவதாக கூறப்படுகிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தொழிலதிபர் டாட்டாவை வாட்சன் ஹோட்டலுக்குள் அனுமதிக்கவில்லை. அதனால் டபிள்யூ ஏ சேம்பர் மூலம் இந்த ஹோட்டலை டாடா கட்டினார். சேம்பர் போட்ட பிளானுக்கு மாறாக இந்த ஹோட்டல் கட்டப்பட்டதால் ஐந்தாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் பலர் சேம்பர்ஸின் ஆவியை கட்டிடத்தின் பழைய பகுதியில் பார்த்துள்ளனர். Ramoji film city hotel. Hyderabad நிஜாம்களின் போர்க்களத்தில் அமைந்துள்ள இங்கு போரில் இறந்தவர்களின் ஆன்மா அனைவரையும் பயமுறுத்துகிறது. ஓட்டலில் இருந்து விளக்குகள் தானாக உடைகிறதாம். சாப்பாடு சிதறி கிடக்கிறதாம். பாத்ரூம் கண்ணாடியில் உருது எழுத்துக்கள் திடீரென தோன்றுகிறதாம். பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் இங்கு. அவர்களது அறையில் யாரோ தட்டும் சத்தமும் அவர்களது உடையை கிழிக்கவும் செய்கிறதாம். Fern Hills hotel, Ooty. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் கட்டப்பட்ட இந்த ஹோட்டல் ஆங்கிலேய கட்டமைப்புக்கு உதாரணமாக இருக்கிறது. சில காலங்களுக்கு முன் அந்த ஹோட்டலில் சில அறைகளில் அமானுஷ்ய விஷயங்கள் நடந்ததாக சொல்கிறார்கள்.
இரவில் கதவுகள் தானாகவே திறந்து மூடிக்கொள்கிறதாம். பிபாசு பாசு நடித்த ராஸ் திரைப்படத்தின் ஷூட்டிங் நடந்த பொழுது இந்த படத்தின் டான்ஸ் மாஸ்டர் சரோஜ் கான் இங்கு தங்கியிருந்தார். அப்பொழுது இரவு முழுவதும் அவரது அறைக்கு மேலே சேர் கட்டிலை நகர்த்துவது போலவே இருந்துள்ளது. காலையில் ரிசப்ஷனில் விசாரித்த பொழுதும் அங்கு மாடியில் அறையே இல்லை என்றுள்ளனர். அனைவரும் உடனேயே அறையை காலி செய்து விட்டனர். தற்போது இந்த ஹோட்டல் மூடி கிடக்கிறது. Savoy hotel, Mussoorie. Lady Garnet என்ற பெண்ணின் ஆன்மா இந்த ஹோட்டலில் உலவுகிறதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் கட்டப்பட்ட இந்த ஹோட்டல் அப்பொழுது இருந்த சொகுசு ஹோட்டல்களில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இங்கு தங்கியிருந்த நாற்பத்தி ஒன்பது வயது பெண் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் சாவுக்கு காரணம் புரசிக் ஆசிட் என்று சொல்லப்பட்டது. அவர் இறந்த சில நாட்களிலேயே போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டர் அதே முறையில் இறந்தார். கொலை குற்றவாளி கடைசி வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. தன்னை கொலை செய்தவரை கார்னெட்டின் ஆன்மா தினமும் தேடுகிறதாம். தினமும் அறையின் கதவு தானாக திறக்கப்படுவதையும் வராண்டா படிக்கட்டில் கார்னெட்டின் உருவத்தையும் அங்கு தங்குபவர்கள் பார்த்துள்ளனர். இந்த சம்பவங்களை வைத்து the mysterious affair at Styles என்ற நாவல் வெளிவந்துள்ளது.